சீர்காழி நகராட்சி அண்ணா திராவிட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாக நான் பேசுகிறேன். 4வது வார்டு கவுன்சிலர். எங்கள் சீர்காழி நகராட்சியில் இதுவரைக்கும் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவிடவில்லை. எங்கள் 7 வார்டு கவுன்சிலருக்கும் சாலை வசதி, லைட்டு வசதி, குடிநீர் வசதி, பட்டா வழங்குதல், இது ஏற்கனவே 2 கூட்டங்கள் போட்டுவிட்டார்கள் வாசுதேவன் கமிஷனர் இருக்கும்போது. அதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு ரிப்ளையும் தரவில்லை. எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு நகர்மன்ற உறுப்பினருக்கு கொடுக்கவில்லை. நாங்கள் இந்த கூட்டத்தை கூட்டுவதற்காக நாங்கள் இதை எங்களுக்கு சரியான முறையில் செய்து கொடுக்காதனால நாங்கள் புறக்கணிக்கிறோம். 7 வார்டு கவுன்சிலர்களும் எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இதுவரைக்கும் தரவில்லை. மெயின் இது இந்த கூட்டம் சிறப்பு கூட்டமே வந்து லைட்டும் சாலை வசதி, குடிநீர் வசதி தான் சொல்லியிருக்காங்க. அந்த 3மே இந்த 4 வருஷத்துல எங்களுக்கு யாருக்குமே செலுத்தப்பட விடாதனால நாங்கள் இந்த 7 கவுன்சிலருக்கும் புறக்கணிக்கிறோம். இப்போ கூட்டம் நடைபெறுகிறது. மாதாந்திர கூட மாசம் மாசம் ஒரு 2 வருஷமாக சரியான முறையில் இயங்கவில்லை. இப்ப 2 மாசமாவது இன்னும் கூட்டம் நடத்தல. கூட்டம் நடத்தாமலே நகர்மன்ற தலைவர் எங்க இருக்கிறாங்கன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியவில்லை. அதை கண்டுபிடித்து கொடுக்கிறவங்களுக்காக இந்த கூட்டத்தை நாங்க நடத்துறோம். அவங்க வந்து நடத்தினா நாங்க நடத்துறோம், அதிகாரிகளை வச்சு நடத்தினா நாங்க நடத்த மாட்டோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சி மொத்தம் வந்து அதிமுக கவுன்சிலர் 7 கவுன்சிலர் இருக்கும். இந்த 7 கவுன்சிலரையும் சேர்மன் அவங்க திமுக சேர்மன் புறக்கணிக்கிறாங்க. அது என்ன காரணம்னா, இந்த ஒரு திமுக ஆட்சி வந்ததுலேருந்து வார்டில் ஒரு கூட்டம் போடுறாங்க. 3 பீரியடா, இது வரைக்கும் 2 பீரியடா கூட்டம் போட்டிருக்காங்க. இப்போ 3வது பீரியடு கூட்டம் போடுறாங்க. இந்த 2 பீரியடா கூட்டம் போட்டதுல இந்த 7 வார்டு, எங்க 7 அதிமுக வார்டு 7 வார்டையும் எந்த வேலையும் செஞ்சு கொடுக்காம புறக்கணிக்கிறாங்க. இந்த புறக்கணிக்கிறதை நாங்கள் இது பண்ணிட்டு இப்போ திருப்பி வந்து 3வது நாட இந்த திராவிட மாடல் அரசு ஒரு கூட்டம் போடணும்னு சொல்லி எங்களை வலியுறுத்துறாங்க. இந்த கமிஷனரு, சேர்மனு, அங்கே உள்ள பொறுப்பாளர், திமுக பொறுப்பாளர்லாம் எங்களை வலியுறுத்துறாங்க. இதை வந்து எங்கள் வார்டுக்கு எதுவுமே செய்யலைங்கிறதுனால நாங்கள் வந்து இந்த கூட்டத்தை வந்து வார்டு கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம். நன்றி.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சி உள்பட்ட 5வது வார்டு மற்றும் 6வது வார்டு பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான குப்பை எடுத்தல், மழைநீருடன் கழிவு நீர் கலந்து வருவது சம்பந்தமாக பல போராட்டங்களும் பல சாலை மறியல்களும் இந்த நகராட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் நடத்தினோம். 5வது வார்டு, 6வது வார்டு பொதுமக்கள் சார்பாக நகரமன்ற உறுப்பினர்கள் 5, 6 சேர்ந்து நடத்தினோம். அதுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நகரமன்ற தலைவரின் போக்கை கண்டித்து இன்றைக்கு நடைபெறுவதாக இருந்த சிறப்பு கூட்டத்தை நாங்கள் வந்து அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் சார்பாக புறக்கணிக்கிறோம்.